தமிழ் நெஞ்சங்கள் அத்துணை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மாகா ராஜவேல், திருநெல்வேலி மாவட்டம் சதகத்துல்லா அப்பா கல்லூரியிலிருந்து எஸ் ஆர் எம் தமிழ் பேராயம் நடத்தும் சொல் தமிழா சொல் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த போட்டியில் நெல்லை மண்டலத்தில் மூன்றாவது இடமும் பரிசு தொகையாக ஐம்பதனாயிரம் ரூபாயையும் நான் பெற்றுள்ளேன். இந்த போட்டியில் வெற்றியடைந்தது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. இந்த போட்டிக்கு வரும் முன்னதாக இத்தனை பெரிய போட்டி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற பல்வேறு மாவட்டத்திலிருந்து பேச்சாளர்கள் வருவார்கள், நாம் எப்படி வெற்றி பெற போறோம் என்ற எண்ணத்துடன் இருந்த எனக்கு வள்ளுவன் இரண்டு அடி கொடுத்தான். அருமை உடைத்தென் ரசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். ஏ அப்பா, எவ்வளோ பெரிய விஷயம், இதுலலாம் நம்ம எங்க ஜெயிக்க போறோம் அப்படின்னு துவன்றாதீங்க. எந்த ஒரு செயலையும் முயற்சி செஞ்சா நிச்சயமா வெற்றியும் பெருமையும் உங்களை தேடி வரும். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்ற மாதிரி நான் செய்த முயற்சி இந்த திருவினையா வந்து நின்றுருக்கு. நீங்களும் சிறப்பா தமிழ்ல பேசுவீங்களா? உங்களுக்கான வாய்ப்பு அடுத்தடுத்து காத்துட்டு இருக்கு. கீழே உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உடனே அப்ளை பண்ணுங்க. இறுதி சொற்போருக்கு உரைவாளோடு நான் காத்துட்டு இருக்கேன் உங்க கூட போர் பண்றதுக்காக. ஃபைனல் மேடையில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் சொல் தமிழா சொல் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து.